சோ வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவல் சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோமோ போட்டு போட்டு ஒரு மாதிரி நம்மள ஹைப் ஆக்கிட்டே இருக்காங்க. விட்டா ஃபுல் எபிசோடுமே ப்ரோமோல போட்டுருவாங்க போல, அந்த அளவுக்கு வெறியில இருக்காங்க சேனல். ஏன்னா நம்ம இத்தனை நாட்கள் சொல்லிட்டு இருந்தோம்ல, சாட்டர்டே சண்டே எபிசோட் சரியில்லை, சேதனை வந்து ரொம்ப முக்கிய பண்றாங்க, இதுக்கு நம்ம சாட்டர்டே சண்டே எபிசோட் ஸ்கிப்பே பண்ணிடலாம், இது எதுக்கு உட்காந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். அதனால தான் சேனல் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அடிக்கிற அடி எல்லாத்தையுமே ப்ரோமோவா போட்டு இருக்கு, இன்னைக்கு எங்ககிட்ட சம்பவம் இருக்கு, வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நம்மள ஹைப் ஆக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட் தரமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ ப்ரோமோ பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்றாங்க. போன வாரம் சேதனை மேல வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணாம மொத்தமா எல்லாரையும் உட்கார வச்சு மொத்தமா ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அது செட் ஆகாது, அது யாருமே கேட்க மாட்டாங்க, இப்படி ஏன் பண்றீங்கன்னு சொல்லி தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அந்த வகையில இன்னைக்கு மொத்தமா உட்கார வச்சு இது பண்ணாம எல்லாரையும் தனித்தனியா எழுப்பி தனித்தனியா அவங்களுக்கு இருக்க பிரச்சனை போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நாலாவது ப்ரோமோல எந்த டாபிக் வருதுன்னா, அந்த சட்டை போடாம நின்ன டாபிக் வருது. சொன்னா இன்னைக்கு சட்டை போடாத டாபிக் கண்டிப்பா உள்ள வரும்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த டாபிக் ஒரு கட்டத்தை தாண்டும் போது எல்லையை மீறி போயிட்டு ஓகேவா. அதுல கனியவர்கள் நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க. கடைசியில Diwagar ஒரு சில வார்த்தைகள் விட்டுட்டாரு. கண்டிப்பா இதை நான் பேசுவாங்கன்னு சொல்லி அதே மாதிரி எடுத்து பேசியிருக்காங்க. கனி அவர்கள் நேற்று நைட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அது என்னென்ன அப்படிங்கறத நான் மொத்தமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்து லைக்கை தட்டிக்கோங்க. ஸோ சேதனை இங்க என்ன கேட்கறாங்கன்னா, சரிப்பா சொல்லுங்க, Diwagar வெளியே நின்று ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு, அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த ரீல்ஸ் பண்ணல என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ பிரவீன் அவர்கள் எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, சரி இது வந்து கிட்ஸ் பாக்குற ஷோ, அதனால அது இந்த மாதிரி சட்டை இல்லாம நிக்கிறது வந்து சரியில்லைன்னு நான் நினைச்சேன் சார், அதனால நான் சொன்னேன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு VJS என்ன சொல்றாங்கன்னா, அப்படியாப்பா கிட்ஸ் பாக்குற ஷோவா, அப்போ வீட்டுக்குள்ள எஃப்ஜி எல்லாம் சட்டை இல்லாம சுத்தினானப்பா, அப்பெல்லாம் உனக்கு அது தெரியலையான்னு சொல்லி கேட்கறாங்க. அது உண்மைதானே. வீட்டுக்குள்ள தண்ணி போல ஓகே, ரீல்ஸ் பண்ணும்போது உன்ன சட்டை கலத்தினார், அது ஓகே. ஆனா வீட்டுக்குள்ள நிறைய பேர் இதே மாதிரி சட்டையை கலத்திருக்காங்களே, நிறைய பேர் சட்டையை கலத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அது பேர் என்ன, இந்த பொங்கல் இல்ல தீபாவளி முடிஞ்சா தீபாவளிக்கு என்ன தேய்ச்சி குளிக்கிறேன்னு சொல்லிட்டு பூரா போயிலும் சட்டையை கலத்தி போட்டு தான் சுத்திட்டு இருந்தீங்க. துஷாரு, எஃப்ஜே, பிரவீன், காமு மாமா எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சட்டை கலத்தி போட்டு தான் சுத்தினீங்க. அப்போ உங்களுக்கு அது கரெக்டா இருந்துச்சா? அப்போ கனி அவர்களுக்கு அது கரெக்டா இருந்துச்சா? இதுதான் நம்மளுக்கான கொஸ்டினாவும் இருந்துச்சு. அந்த வகையில சேதனனுக்கான கொஸ்டினும் அதுவா தான் இருக்குது. அப்போ அது உங்களுக்கு கரெக்டா இருந்துச்சு. அப்ப கனி நீங்க சொல்லுங்க, நீங்க ஏதோ சொன்னீங்களா, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கனி என்ன சொல்றாங்கன்னா, ஆமா சார் எனக்கு அவர் சட்டை போடாம நின்னது தப்பா தோணுச்சு, அது ஒரு மாதிரி எனக்கு தப்பா தோணுச்சு, அதனால என்னோட கருத்தை வச்சேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சேதனை சிம்பிளா முடிச்சு விட்டாங்க. இது ஆக்சுவலா காலையில நம்ம கூட வீடியோல பேசியிருப்போம், கவனிச்சிருப்பீங்க. சேதனை கேட்டதுன்னா கருத்து வச்சீங்க ஓகே, அது Diwagar மேல வச்ச மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வேற யார் மேலதான் வச்சிருக்கீங்க? Diwagar சட்டை போடாதப்போ கேட்ட கனி அவர்கள் வீட்டுக்குள்ள வேற யாரெல்லாம் சட்டை போடாதப்போ போயிட்டு சட்டை போடுங்க, இது வந்து ஷோக்கு நல்லா இல்ல, வெளியே பாக்குறவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்னு எத்தனை பேர்கிட்ட சொன்னீங்கன்னு சொல்லிட்டு சேதனை கொஸ்டின் வைக்கிறாங்க. இதே கொஸ்டினை தான் காலையில நம்மளும் கேட்டிருந்தோம். ஏன்னா நேத்து நைட்டு சபரி அவர்கள் ஒரு விஷயத்தை பண்ணிருக்காப்ல. வீட்டுக்குள்ள சட்டை மட்டும் போடாம சுத்தின தண்ணி பழத்தை பார்த்து சட்டை போடுங்க நல்லா இல்லைன்னு சொன்ன Kani அவர்கள் நேத்து சபரி சட்டையும் இல்ல பேண்ட்டும் இல்ல ரெண்டும் இல்லாம வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. வெறும் டவலை மட்டும் கட்டிட்டு வீட்டுக்குள்ள அங்கேயும் சுத்திட்டு இருக்காரு, உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்காரு. அதை Kani அவர்கள் ஒண்ணுமே சொல்ல. இதை தான் சேதனை இன்னைக்கு பயங்கரமா எடுத்து அடிக்கிறாங்க போல. அதாவது உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆளு ஏதாவது ஒண்ணு பண்ணா அதை தப்பு சொல்றீங்க, ஆனா உங்க கூட இருக்க ஃபேவரட் வந்து யாராவது ஏதாவது ஒண்ணு பண்ணா அதை நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன் சபரியை நீங்க தட்டி கேட்கல, ஏன் நீங்க எஃப்ஜே தட்டி கேட்கலன்னு சொல்லிட்டு வச்சு செய்யறாங்க போல. ஏன்னா Kani அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் விட்டாங்க ப்ரோ, அதுதான் இவ்வளவு தூரம் வந்து நிக்கு. ஏன்னா Kani அவர்கள் வெளியே நின்று ரீல்ஸ் பண்ணும்போது Diwagar ஐ பார்த்து சட்டை போடல அது நல்லா இல்லைன்னு சொன்னாங்களா, அதை தாண்டி இன்னொரு விஷயம் சொன்னாங்க. Diwagar பெட்ரூம்ல தூங்கும் போது சட்டை இல்லாம தூங்குறாரு, எல்லா டைமும் சட்டை இல்லாம தான் தூங்குறாரு. அது மட்டும் இல்லாம பெட்ரூம்லயும் அப்பப்போ சட்டை இல்லாம நடந்துட்டு இருக்காரு, அது பார்க்கவே நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த வார்த்தைகளை ரிஜிஸ்டர் பண்ணாங்க. அதனாலதான் Kani அவர்களுக்கு இந்த அடி. நேத்து சபரி சட்டை இல்லாம சுத்தினாப்ல, வினோத் அவர்கள் சட்டை இல்லாம தூங்கியிருக்காப்ல, சபரி சட்டை இல்லாம தூங்கியிருக்காப்ல, எஃப்ஜே சட்டை இல்லாம சுத்தி இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல, Diwagar மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சாரா அப்படின்னு சொல்லி தான் கேட்டு அடிக்கிறாங்க. இந்த இடத்துல Kani அவர்கள்ட்ட சத்தமே இல்லை. ஏன்னா வார்த்தைகள் வராது, அது எப்படி வார்த்தைகள் வரும்? ஏன்னா அவங்க பண்ணது மிகப்பெரிய தப்புல. இப்போ நம்ம இந்த இடத்துல Diwagarக்கு சப்போர்ட் பண்ண வரல, ஓகேவா? பட் Kani அவர்கள் பண்ணது மிகப்பெரிய தப்புன்னு சொல்றேன். ஏன் நான் Diwagarக்கு சப்போர்ட் பண்ண வரலன்னா அவர் கடைசியில யூஸ் பண்ண வார்த்தை ரொம்ப தப்பு. உங்களை சட்ட மேட்டரை வச்சு பேசுறாங்க, நீங்க ஆக்டிங் பண்றேன்னு சொல்றீங்க, ஆக்டிங் வந்து உங்களோட உயிர்னு சொல்றீங்க, எல்லாம் ஓகே. ஆனா கடைசியில அந்த சட்ட மேட்டரை Diwagar எப்படி கொண்டு போயிட்டாருன்னா, Kani கிட்ட போயிட்டு நாகரிகம் அநாகரிகத்தை பத்தி பேசுறீங்கல்ல, அப்ப நீங்க எஃப்ஜே கட்டி பிடிக்கிறது எனக்கு பார்க்க ஒரு மாதிரி அநாகரிகமா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப தப்பான வார்த்தை. அந்த விஷயத்தை கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவாங்க, நான் காலையிலே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சேதன்னு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க. Diwagarட்ட கேட்டாங்க, டைரக்டா கேட்டாச்சு, சரி ஓகே இவங்கெல்லாம் இந்த விஷயத்தை பண்ணாங்க, அதுக்கு நீங்க Kaniயை பார்த்து என்ன சொன்னீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. Diwagar மாட்டிக்கிட்டார். அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, Kani கிட்ட நீங்க எஃப்ஜே கட்டி பிடிக்கிறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அநாகரிகமா இருக்கு அப்படின்னு மாதிரி சொன்னேன்னு சேதனை தரமா ஒரு செருப்படி கொடுக்குறாப்புல, அப்படி ஸ்மூத்தா ஒரு செருப்படி. என்ன தெரியுமா, அப்படியா, ஓ இதுதான் இப்போ உங்களோட தராதரமா, இதுதான் உங்களோட தராதரமான்னு முடிச்சிட்டாப்ல. யாரு என்ன வெப்பனை கையில எடுத்தாரோ அதே வெப்பனை திருப்பி பிடிச்சி சேதனை டப்புன்னு வச்சு விட்டாப்ல. நீ அடுத்தால பார்த்து தராதரம்னு சொல்றல, அப்ப இதுதான் உன்னோட தராதரமான்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. சோ இங்க எல்லாருக்குமே அடி. இங்க நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், சேதனை தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணல இங்க, ஓகேவா? அதை நான் சொல்லிக்கிறேன். சேதனை என்ன கேட்பாங்க தெரியுமா எபிசோட்ல, ரீல்ஸ் மட்டும் பண்றதுக்கு இந்த வீட்டுக்குள்ள நீங்க வரல, ரீல்ஸை மட்டும் பண்ணிட்டு சும்மா அங்கங்க சுத்திக்கிட்டு எல்லாரையும் குறை பேசிக்கிட்டு தகுதி தராதரம் பேசுறதுக்கு இந்த வீட்டுக்குள்ள யாரும் வரல, சரியா? இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆட வந்திருக்கீங்க, கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சும்மா வந்து 24 கேமரா முன்னாடி இருந்து ரீல்ஸ் பண்றேன் ரீல்ஸ் பண்றேன் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை பண்ணாதீங்கன்னு சொல்ல, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தண்ணி போல அந்த வீட்டுக்குள்ள அந்த விஷயத்தை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த பாயிண்ட் ரொம்ப தெளிவா எடுத்து அடிக்கிறாங்க. இன்னைக்கான எபிசோட் பிளாஸ்ட் ப்ரோ, இன்னைக்கான எபிசோட் பிளாஸ்ட். ஸோ பிரவீனுக்குலாம் பயங்கரமான கிளி இருக்கு. அண்ட் எஃப்ஜேக்கு செம்ம சம்பவம் இருக்குதான். எஃப்ஜே வந்து சேதனை எழுப்பிவிட்டு ஒரே வார்த்தை தான், என்ன தம்பி ரொம்ப ஓரா போயிட்டு இருக்கீங்க, வார்த்தைகள் தடிக்குது, நிறைய இடங்கள்ல நீங்க விடுற வார்த்தைகள் சரியில்லை, உன்னை அடிச்சுட்டு வெளியே போயிருவேன், வெட்டிடுவேன், இந்த மாதிரி வார்த்தை விடுறீங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் என்ன டியூ டியூன்னு கூப்பிட்டு இருக்கீங்க, அவர் யார் உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி வச்சு செய்யறாப்புல போல. இதுக்கப்புறம் டியூன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சிருக்காப்புல. அது எஃப்ஜேக்கு மட்டும் இல்ல, சபரிக்குமே சொல்லியிருக்காங்க. சபரியுமே கூட்டு நீ அண்ணன்னு சொல்ற விஷயம்லாம் இருக்கக்கூடாது, அண்ணன் டியூடு இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கக்கூடாது, அவருக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து மரியாதை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வளர்ந்த பெரிய ஆட்கள் தான், இவங்களுக்கு மரியாதை தெரிஞ்சிருக்கணும். பட் தெரியல, அதனால என்ன பண்ணேன்னு தெரியாம சேத்தனை மரியாதையை சொல்லி கொடுக்குறாங்க. Kani அவர்களுக்கெல்லாம் தரமான ரோஸ்ட், Kani அவர்களுக்கு தரமான ரோஸ்ட். அண்ட் ரம்யா அவர்களுக்குமே ரோஸ்ட் தான். ரம்யா அவர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னோட அந்த உறவு முறையெல்லாம் வெளியே போய் வச்சுக்கோமா, நீ வந்து எங்க அக்கா தங்கச்சி பாசம்லாம் காட்டி ஒரு மாதிரி ஆ ஊன்னு அழுது இந்த டிராமா போட்டு இந்த நாமினேஷன்லேருந்து தப்பிக்கிற விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. இந்த அக்கா அண்ணன் தம்பி மாமா இந்த உறவு முறையை வெளியே வச்சுக்கோங்க. இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஒரு ஆப்பனன்ட் தான், அவங்கள நீங்க அடிச்சு தான் ஆடணும். எல்லாருக்கிட்டையும் பாசத்தை காமிச்சு நான் இப்படித்தான் இருப்பேன், ஐயோ அம்மா ஐயோ அக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கும் செருப்படி, எல்லாருக்கும் மொத்த அன்பு கேங்கையும் வச்சு பொழந்திருக்காப்ல அண்ணன். தர்பூசணி எல்லாம் பீஸ் போட்டாப்ல, பூரா பயிலுக்கு உனக்கு பீஸ் தான். வினோத் அவர்களுக்கு ரோஸ்ட் இருக்குப்பா, வினோத் அவர்களுக்கு ரோஸ்ட், எல்லாருக்குமே ரோஸ்ட் இருக்கு. பாரபட்சம் இல்லாம அடி விழுந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரோஸ்ட்ல இருந்து தப்பிச்சது வியான் அவர்கள், அவங்களுக்கு ஒரு பாராட்டு. விஜே பாரு அவங்களுக்கு ஒரு பாராட்டு. அது மட்டும் இல்லாம சின்னதா ஒரு வார்னிங்கும் கூட. ஏன்னா அவங்க அப்பப்போ விடுற வார்த்தைகள் கொஞ்சம் சரியா இருந்தாலும் நிறைய நிறைய இடங்கள்ல தப்பாகவும் இருக்குது. அதனால சின்னதா ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்து சின்ன ஒரு பாராட்டுகளோட உட்கார வச்சிருக்காங்க. காமு மாமாவை டச்சே பண்ணல. அதே மாதிரி ஒரு சில பேர் மட்டும் டச் பண்ணல. அது நம்ம அது பேர் என்ன, கலையரசனுக்குமே ரோஸ்ட் இருக்கு போல. ரோஸ்ட்னு சொல்ல முடியாது, வார்னிங். ஏன்னா கெட்ட வார்த்தை நிறைய யூஸ் பண்ணாரு, அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி வெளியே தூக்கி அனுப்பிவிட்டாப்ல. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்லேயே கலையரசன் எவிக்ட். ஏன்னா நாளைக்கான எபிசோட் ஃபுல்லாவே ஒயில் கார்டுக்கு வச்சிட்டாங்களா. ஸோ இன்னைக்கான எபிசோட் பிளாஸ்ட். நான் இன்னொன்று கேட்கணும் பிரவீன் அவர்கள், இது வந்து கிட்ஸ் பார்க்குற ஷோ, அதனால இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே. கிட்ஸ் பார்க்குற ஷோக்குள்ள தான் நீங்கள் விஜே பார்வதி கூட பெங்களூர்ல போய் மச்சான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பேசுனீங்களே, அப்போ அந்த டைம் வந்து உங்களுக்கு கிட்ஸ் பார்க்குற ஷோன்னு தோணலையா? இல்லை கேட்குறேன். ஏன்னா ரெண்டாவது வாரமா மூணாவது வாரம் நினைக்கிறேன், இவங்களும் விஜே பார்வதியும் சைன் லாங்குவேஜில் ஒன்று பண்ணிக்கிறாங்க, மச்சான் பெங்களூர் போகிறோம் மச்சான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது நிறைய பேருக்கு இப்பவே புரிஞ்சிருக்கும் என்ன மீன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு விஷயத்த மீன் பண்ணாங்க, அதை மீன் பண்ணி பேசினாங்க. அப்போ பிரவீன் அவர்களுக்கு இது வந்து கிட்ஸ் ஷோன்னு தெரியலையா? அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது உங்க கண்ணு முன்னாடியே நடந்துட்டு இருக்கு. காதல் கண்டென்ட், கன்றாவியான கண்டென்ட்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு கிட்ஸ் ஷோன்னு தெரியல. ஒருத்தர் சட்டையை கலத்தினோடனே மட்டும் தான் உங்களுக்கு கிட்ஸ் ஷோன்னு தெரிஞ்சா? ஸோ எல்லாருக்குமே அடி, ஒருத்தர் விடாம அடி. ரீல்ஸ் எடுத்தவன்ல இருந்து ரீல்ஸுக்கு கொடை பிடிச்சவன்ல இருந்து எல்லாருக்கும் அடி, பூரா பயிலுக்கு அடி. இன்னைக்கு அடிக்கிற அடியில பூரா பயிலும் தெரிக்க போறான். நாளையில இருந்து உண்மையான பிக் பாஸ் சீசன் 9 தமிழை பார்க்க போறோம். நாளைக்கு தான் அந்த பிக் பாஸ் ஆரம்பிக்குது. ஏன்னா அடிச்சு உடைச்சாச்சு, பூரா பயிலும் அடிச்சு உடைச்சாச்சு. நாளைக்கு ஒயில் கார்டு புதுசா ஆட்டம் ஆரம்பிக்கும் போது, ஏன்னா ரூல்ஸ் அவரை மாத்திரதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டீலக்ஸ் ரூம் இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவுக்குள்ள உண்மைன்னு தெரியல. மேபி அதை பத்தி அப்டேட் கிடைச்சு நான் கண்டிப்பா சொல்றேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இந்த ப்ரோமோ பார்த்து ஹைப் ஆயிருப்பீங்க. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நைட்டு லைவ் எப்படின்னு தெரியல கைஸ். யாராவது எபிசோட் பார்த்து நல்லபடியாக பேசுறவங்க இன்ஸ்டால டெக்ஸ்ட் பண்ணுங்க. அப்போ வச்சு கேட்டுட்டு இருக்கேன். நைட்டு உங்களை வச்சு தான் லைவ் பண்ணணும், நீங்கள் தான் வந்து பேச வேண்டியிருக்கும். ஸோ பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஸோ முடிஞ்சா நைட்டு நான் எபிசோட் பார்த்துட்டு வந்து பேசுறேன். இல்லாட்டினா நான் சும்மா வருவேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஓகேவா? ஸோ நைட்டு பார்க்கலாம்.